அனைத்து கட்சிகளினுடைய தேர்தல் அறிக்கை என்பது பிரசன்ட் செய்யப்பட்டது. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் bjp தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது நம்ம இப்போ ஆய்வு செய்து இணைக்க முடியாத சூழல், அதனால் அந்த எக்ஸம்ஷன். ஸோ இந்த நிகழ்வில் நாம் ஏற்கனவே நிகழ்வினுடைய தொடக்கத்தில் குறிப்பிட்டது போல், இது ஆஃப் பண்ணிடுப்பா, இது ஆஃப் பண்ணி நிகழ்வினுடைய தொடக்கத்தில் குறிப்பிட்டது போல் இந்த நிகழ்வு என்பது தேர்தல் அறிக்கைகளை மக்கள் முன்பு எடுத்துரைப்பது அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். இந்த அந்த நோக்கத்தை இந்த நிகழ்வு முழுமையாக பூர்த்தி செய்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு ஆறு கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை நம்ம உங்கள் முன்னாடி எங்களுடைய வாலண்டியர்ஸ் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருந்து உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கின்ற இடத்தில் நாங்கள் யாரும் இல்லை. அதனால் இங்கே கேள்வி பதிலுக்கான இடம் இல்லை. ஏதாவது கேள்வி இருந்தால் சம்மந்தப்பட்ட கட்சிக்காரரை நீங்கள் எங்காவது பார்த்தீங்கன்னா, இல்லை பிரச்சாரத்துக்கு வரும்போது உங்கள் ஊர் பக்கம் நீங்கள் நிற்க வச்சு கேட்டுக்குங்க, நீங்கள் விளக்கங்களை பெற்றுக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு குறித்த உங்களுடைய புரிதல் என்ன அப்படின்றத நீங்கள் இங்கே பகிரலாம். அந்த புரிதல் என்பது யாருக்கும் வாக்கு கேட்பதாக இருக்கக்கூடாது, நீங்கள் யாருக்கு வாக்கு போட போகிறீங்கன்றதையும் சொல்லக்கூடாது. அந்த கட்டுப்பாடோட உங்களுடைய புரிதலை, நிகழ்வு குறித்த புரிதலை நீங்கள் பகிர்ந்துக்கலாம். டைம் இருக்குது. Right.
My dear beloved friends, first of all, let me congratulate Gargi for such an excellent program. Youngsters are there. Uh, நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும்னாக்கா, I am from an agricultural background, விவசாயியின் பேரன், டீன் அக்ரிகல்ச்சர், அக்ரிகல்ச்சரல் இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். Now, right now, consultant in the Ministry of Agriculture, Government of India. Only eleven scientists are there. அதில் ஒருத்தன் தான். Ten are in North India, only one fellow is there for South India, my friends. இப்போ இந்த ப்ரோக்ராம் அனுப்புனதுக்கு காரணம் யார் தெரியுமா? C K Ashok Kumar, C K Ranganathan அண்ணா. அவர் மார்னிங் நைட் எனக்கு அனுப்பிட்டார், "Professor, go and attend this program" அப்படின்னாரு. So first of all, let me honour this leader. If that is the case, if that is the case, only one person was sticking on to time, and that person is Kausalya. I want to literally honor her on behalf of Gargi. Yeah? So why don't you do it? தேர்தல் பரப்புரைகளில் என் பக்கத்தில் ஒரு ஃபார்மர் இருந்தார். நல்ல காலம் நான் ஃபார்மிங் அதில் டெல்லியில் இருக்கேன். ஒரு ஃபார்மர் ஜஸ்ட்ல இருந்து உட்காந்துட்டார். ஒரே ப்ரோக்ராம்ஸாக அள்ளி வீசிட்டு இருக்காங்க எல்லாரும். Just think, my dear friends, five years ஒரு தடவை இந்த மாதிரி வருது. ஃபைவ் இயர்ஸ் ஒரு தடவை ப்ராமிசஸ் அள்ளி வீசுகிறாங்க. அந்த ஒரு விரல் புரட்சின்னு சொல்கிற மாதிரி லிட்ரலி நான் ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்ல விரும்புகிறேன். Do you know what is the average voting person for மக்களவை தேர்தல் from Tamil Nadu? Any one?
Anybody? National average தெரியுமா? மக்களை பார்லிமெண்ட்ரி, ஓகே, மக்களை பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கு what is the national average voting percent? Any one? Any one? Come on. Hello? No darling. <laughs> அது மாதிரி தான் இந்த நல்லவங்களும் ஆண்டுகிட்டு இருப்பாங்களே. நல்ல what I mean to say is good people are not going to vote. That's my point, my friends. தயவு செஞ்சு எவ்வளோ எவ்வளோ தெரியுமா national average? Sixty five to sixty eight. அதில் பியூட்டி என்னன்னாக்கா tamilnadu தான் நம்பர் ஒன், செவன்ட்டி டூவில் இருக்குது. Because நம்மளாம் நிறைய படிச்சிருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து வெள்ளிக்கிழமை ஓட்டு போடுறோமா, உடனே திங் ஏன் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்களா ப்ரொஃபஸர், மூணு நாள் லீவ் வருது, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஊட்டியா கொடைக்கானலா அப்படின்றாங்க. I said come on man, this is the time you should select your leader. எவனுமே சரியில்லையா நோட்டாலேயாவது போட்டுரு, அப்போ தான் தெரியும் கவர்மெண்ட் ஆஃப் india, ஓஹோ நீ நிறுத்தணும் ஒரு பயலும் சரியில்லை அப்படின்னு சொல்லி. This is what I literally, அதை சொல்கிறது தான் நான் வந்தேன். That's it. Literally promote voting percent in Tamil Nadu should be ninety five to hundred. Ninety hundred வரது வாய்ப்பே இல்லை. அட்லீஸ்ட் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே போயிட்டோம்னாக்கா a good leader will be there in the parliament, my dear friends. With this short note, I thank every one of you who presented professionally, and I thank my beloved brother Gargi.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம நாட்டில் எல்லாமே இருந்தால் தான் வளர்ச்சின்னுவாங்க. ஆனால் பழங்காலத்தில் வள்ளுவர் மகான் சொல்லியிருக்கிறாரு, நம்ம நாட்டில் இந்த மூணும் இல்லைனா தான் சிறந்த வளர்ச்சி. ஒரு பசியும் ஒவ்வா பிணியும் சிறு பகையும் சேராது இயல்பதே சிறந்த நாடு. அவர் ஏதோ தெரியாத மொழியில் பேசிட்டாரு. ஒரு பசி, பசி இல்லாத மக்கள் இருக்கணும். சிறு பகை, தீர்க்க முடியாத பகை இருக்கணும். பகை இருக்கும், ஆனால் தீர்க்க முடியாத பகை இருக்கணும். ஒவ்வா பிணி, நோய் இருக்கும், ஆனால் தீர்க்க முடியாத நோய், அந்த நோய் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. இந்த மூணு விஷயமும் இல்லாத தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் நீங்கள் வாக்களிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இன்னைக்கு சித்திரையில் எங்கள் நித்திரையை கலையச் செய்த VGLUG ஃபவுண்டேஷனுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அறவாழி. ஆஹ் கிராம மேம்பாடு ஃபவுண்டேஷன் ஆஃப் india அப்படி ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு சார்ந்த ஒரு பணிகள் செஞ்சுட்டு வரோம். தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது கிராம பஞ்சாயத்துக்குள்ள கிராமத்தை மேம்படுத்தணும், கிராமத்தை ஆஹ், அதோடைய கிராம உள்ளாட்சி அரசாங்கத்தை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக செயல்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் நாங்கள் பொதுவாக எல்லார்ட்டையும் சொல்கிறதுனா, மக்களை அரசியல்படுத்துறது, அதாவது அதிகார பரவலாக்கல் அப்படின்ற விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னென்னா, குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகார அதிகார பரவலாக்கள் வந்து தேங்கி கிடக்கு ஒரே இடத்துல. அது வந்து ஆட்சியாளர்களோ இல்லை இந்த அரசியல்வாதிங்கிட்டோ இல்லை பொருளாதாரத்தை மேம்படுத்தவங்கிட்ட தேங்கி கிடக்குது. இப்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இப்போது கார்கே தோழர் உங்கள் டீம் இருக்கீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாலேஜை ஷேர் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஷேர் வந்து நாலேஜ் ஷேரை தாண்டி நாங்கள் என்ன சொல்கிறோம், அதிகாரத்தை அது சட்டம் திட்டமாக இருக்கட்டும், இந்த அரசியல் விழிப்புணர்வு இதை வந்து பகிர்தல். அப்போ அதிகார பரவலாக்களை வந்து இங்கே சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்களை அரசியல் படுத்தணும். இது வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் புரிதல் நாலேஜ் தெளிவில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால நல்ல தலைவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இங்கே tamilnadu இந்தியாவிலேயோ ரொம்ப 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 மிக சொற்பமான முறையில் வந்து இருக்குது. அதனால் மக்களை அரசியல் படுத்தணும் அப்படின்ற விடயத்தில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த நல்ல ஒரு முன்னெடுப்பு மிகவும் பாராட்டத்தக்கது, போற்றத்தக்கது. உங்கள் அனைவருக்கும் அத்தனை பேருக்கும் எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பு முதல்ல எனக்கு வழங்கிய எங்களுடைய சமூக வழிகாட்டி அறவழி சாருக்கு இந்த இந்த நேரத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது கால் பண்ணி கார்கி சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கால் பண்ணாதான் கால் கேட்டேன். எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் அனைத்து கட்சிகளுடைய அந்த வாக்குறுதிகளை என்னென்ன செய்ய போகிறன்றத தேர்தல் வாக்குறுதியை கண்ணால் பார்த்து இவ்வளோ விஷயம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வேறுபடுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஒரு ஒரு கேள்வி மட்டும் முன் வச்சுட்டு நான் விடைபெறலாம்னு நினைக்கிறேன். கூட்டணியில் தலைமை தாங்குகிற கட்சி இருந்தாலும் சரி, இல்லை கூட்டணியில் சேருகிற சின்ன சின்ன கட்சி இருந்தாலும் சரி, எல்லாரும் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க. இது பண்ண போகிறேன், இது பண்ணுறேன், அட்லீஸ்ட் நாங்கள் வலியுறுத்துகிறேன், நாங்கள் செய்கிறேன் அப்படின்றாங்களே. அந்த தேர்தல் ஆட்சி அவங்க வந்து ஒரு எம்பியாக செலக்டடாக எந்த எந்த கட்சி தான் சரி, மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, யாராச்சும் ஒரு ஆள் வந்துடுவாங்க கண்டிப்பாக. அப்படி வந்துட்டா பிற அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னா மீண்டும் அந்த வேட்பாளரை கேள்வி கேட்க முடியாத நிலைமையில நம்ம தள்ளப்படுறோம். இவர் செய்வார், நம்ம தொகுதி ஒரு நல்ல மாற்றம் வரும், மற்ற மாவட்டங்களோட நம்ம மாவட்டம் நம்ம பெஸ்ட்டாக வரும். அந்த நம்பிக்கையில் நம்ம வாக்கு செலுத்தும் போது வெற்றி பெற்று அதே நபர் மறுபடியும் வந்து அந்த அவங்களுடைய வாக்குறுதியை சரியாக நிறை அந்த இது நிறைவேற்றலை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய பதவி காலத்தில் இழக்கிறதுக்கு கூடுதலாக நம்ம ஏதாச்சும் ஒரு முன்முயற்சி பண்ண இன்னும் நல்லாயிருக்கும். நான் உனக்கு ஓட்டு போட்டேன், நீ வின் பண்ண, ஆனால் என் தொகுதிக்கு என்ன பண்ண, மறுபடியும் அவங்களுக்கு கேள்வி கேட்டு இல்லை செய்யலையா, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால வரைக்குள்ளே அந்த வாக்குறுதி நிறைவேற்றலையா, உடனே அந்த அந்த வேட்பாளரை வெற்றி பெற்ற வேட்பாளரை தகுதி நீக்கம் செஞ்சுட்டு வேறு ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா ஒரு பயம் வரும். நம்ம கொடுத்த வாக்குறுதியை சரியாக நிவர்த்தி பண்ணணும், மக்களுக்கு தெளிவாக இருக்காங்கன்ற ஒரு பயத்தை கொடுத்தோம்னா அடுத்து வரவங்க யோசிப்பாங்க. ஏன்னா எல்லாருமே நான் வந்து ஒரு வாக்குச்சீட்டை பார்த்தா ஐம்பத்தி நாலு பேர் வேட்பாளர் இருக்காங்க போல்.
எந்த நம்பிக்கையில் வராங்கன்னு தெரியல. ஆளுக்கு ஒரு ஜனநாயக உரிமை உண்டு, ஆனால் அவங்க மட்டும் போட்டால் ஒரு நாலஞ்சு மிஷின் வைக்கணும் போல். இதில் போய் தேடுறதுக்கே ரெண்டு நாள் ஆகும் போல். அப்போ நிறைய பேர் வரும்போது அப்போ அவங்க என்னென்னா ஏதோ கொடுப்போம், வாக்குறுதி கொடுப்போம், மக்கள் ஓட்டு போடுப்பான், நான் ஜெயிச்சிருப்பேன், அதுக்கப்புறம் யாரும் கேள்வி கேட்க மாட்டான். பார்க்குறதே கஷ்டமாக இருக்குங்க. எல்லா கட்சியுமே நான் பார்த்துருக்கேன். ஜெயிக்கிற வரைக்கும் அந்த இந்த குறுகிய காலம் ஃபஸ்ட்டு டைம் நம்மளே நம்ம tamilnadu வந்துச்சுங்களா, எல்லா தெருவுலுமே சுற்றுறாங்க. ஜெயிச்சுட்டு அப்புறம் அஞ்சு வருஷம் தொகுதி பக்கம் வர மாட்டுறாங்க. கேட்டால் நேரமே இல்லை. ஏ இப்போ எப்பயா உனக்கு வந்து இந்த இருபது நாட்களில் தெரு தெரு வர உனக்கு தெரிஞ்சு அஞ்சு வருஷத்தில் எந்த தெருவுமே வர மாட்டேயே. அது ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. எல்லாரும் வந்து ஒன்று மதத்தில் பிரிஞ்சிடும், ஜாதியில் பிரிஞ்சிடும், மொழியில் பிரிஞ்சிடும். இப்போ நம்மளை பிரித்து ஆளை அவங்க தெரியுது, நாமளும் சில சூழ்ச்சியில் சிக்கி தவிக்கிறோம். கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் அவேர்னஸ் இருந்து மதம், இனம், மொழி கடந்து நல்ல தலைவனுங்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் ராதாகிருஷ்ணன். விளிம்பு நிலை பகுதி மக்களாக இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிற tamilnadu அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தில் நான் பணியாற்றிகிட்டு இருக்கேன். உண்மையிலேயே கார்கி மற்றும் நம்முடைய நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன், நன்றியை தெரிவிக்கிறேன். இங்கே நண்பர் சொன்னது போல் அதிகாரப்படுத்துவது யாரை, யார் அதிகாரத்திற்குள்ளாகிறார்களோ அவர்களை அதிகாரப்படுத்துவது ஒரு முதன்மையான கடமை. நமக்கு எல்லாம் தெரிந்த வாசகம்தான், மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதை விடுவதில்லை. நாம் எதுவுமே வேண்டாம் என்றிருந்தாலும் இந்த அரசியலமைப்புக்குள் நாம் ஆளப்படுகிறோம். நாம் ஆளப்படுகிற பொழுது நம்மை ஆளப்படுபவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்கிற ஒரு விழிப்பு நிலைக்கு நாம் வர வேண்டியிருக்கிறோம். அந்த விழிப்பு நிலை எதை அளவு போட்டு பார்க்க போது அவர்கள் நமக்கு கொடுக்கிற வாக்குறுதிகளை அளவிட்டு தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறோம். துரதிருஷ்டவசமாக இந்த அரசியல் அறிக்கைகள் ஒரு சடங்கு மாதிரியாக இருக்கிறத தவிர எத்தனை பேரால் அது வாசிக்கப்படுகிறது, எத்தனை பேரால் புரிந்து கொள்ளப்படுகிறது, இல்லாமல் இல்லாமல் எளிதாக கடந்து போகிற ஒரு துர்பாக்கியமான நிலைமைதான் இந்திய அரசியல் சூழலில் இருக்கிறது. அதில் அந்த முக்கியத்தை வெளிப்படுத்துவதற்காக, அதை கனப்படுத்துவதற்காக, மக்களுடைய பார்வையை ஒரு பகுதியாக இதை கொண்டு வருவதற்காக எடுக்கப்படுகிற பெரிய முயற்சியாகத்தான் இதை நான் பார்க்குறேன். இது ஒரு ஜனநாயகபூர்வமான முயற்சி, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான முயற்சி. இன்றைக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எளிதாக கிடைக்கவில்லை இந்த ஜனநாயகம். நான் பேசிக்கொண்டிருப்பது, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, கூட்டம் கூடிக்கொண்டிருப்பது எளிதாக கிடைக்கவில்லை. கண்ணீரும் சின்னீரும் சிந்தி நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு தியாகம் செய்து பெற்றிருக்கிற இந்த ஒரு சுதந்திரத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக, ஒரு அபூர்வமான வாய்ப்பாக நம்முடைய அதிகாரம் கொடுக்கிற தேர்தல் இருக்கிறது. இந்த தேர்தலை பயன்படுத்தான் இந்திய நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வோம், இதெல்லாம் செய்வோம் என்று அதற்கு மாறான காட்சிகளையெல்லாம் நாம் கடந்திருக்கிறோம். நான் அதற்குள்ளே போக விரும்பலை. நமக்கு இருக்கிற ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்த வேண்டும், மக்களை பயன்படுத்த செய்ய வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான தன்மைகள் இருக்கும் என்பதை அப்பொழுது நாம் அனுபவிக்க, நான் இப்பெல்லாம் சொல்லவில்லை, அப்பொழுது நாம் எதிர்கொள்ள நேரிடும், அதிலும் மீண்டு வரும் ஜனநாயக சக்திகள், மக்களுடைய சக்தி, அதை எதிர்கொண்டு மீண்டு வரும். ஆனால் சிரமப்படும். அந்த சிரமத்தை கொடுத்து மக்களை நல்ல முறையில் வைப்பதற்கான ஒரு நிகழ்வாக, அவர்களுக்கு சொல்லக்கூடக்கூடிய நிகழ்வாக, நாம் புரிந்து கொள்கிற நிகழ்வாக இன்றைக்கு எல்லாவற்றையும் கிடைத்திருக்கிற அறிக்கைகளை புறாவும் வெளிப்படையாக வைத்து அதில் எது சரியானது என்பதை நீங்களே தேர்வு செய்யுங்கள் என்று சொல்லியிருப்பதை, அதை தாண்டி நான் சொல்ல விரும்புவது, எது சரியானது என்று நீங்கள் கருதுகிறீர்களோ விவாதத்துக்கு உட்படுத்தி சரியானது என்று நீங்கள் முடிவெடுத்து மற்றவர்களிடம் அதை அதை பயன்படுத்திக் கொள்வதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும், செய்வீர்கள் என்று கருதி நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன்.
ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனை பார்த்துட்டு அந்த இடத்தெல்லாம் போயிட்டு வேர்ட்ஸ்வர்த் ஒரு பியூட்டிஃபுல் கோட் ஒன்று சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, "Bliss was it in the dawn to be alive, but to be young was very heaven." அதனுடைய அர்த்தம் என்னென்னா, இயற்கை அழகானது தான், ஆனால் அதை விட அழகானது இளைஞர்களாக இருப்பதுன்றார். நீங்கள்லாம் இளைஞராக இருப்பது வானத்தினுடைய அந்த அழகு இருக்குல்ல, உதயத்தினுடைய அழகு, அதை விட மிக அழகாக இருக்கிறது. அது எதனால் அந்த ரெப்ரசன்டேஷன் வருது சொன்னால் அவர்களுடைய செயற்பாடுகளால். ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனுக்கு அடிப்படை காரணமே இளைஞர்களுடைய எழுச்சி தான். அந்த வகையில் வந்து கார்கி தலைமையிலான இந்த இளைஞர்களுடைய குழு ஒரு பியூட்டிஃபுல் அழகான ஒரு எழுச்சியை வந்து சமூகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் நண்பருக்கு. அடுத்தது manifesto லாம் பார்த்தா ஒரு manifesto எப்படி இருக்கணுன்றதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு உதாரணம்னா, தயவுசெய்து நீங்கள்லாம் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, மறுபடியும் பாருங்கள். கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் கம்யூ அதனுடைய manifesto இருக்கு இல்லையா, ஒரு உற்பத்தி சக்தினா என்ன, உற்பத்தி உறவுகள்னால் என்ன, இந்த மனிதர்களுடைய இந்த வர்க்க பேதங்கள் எப்படி ஏற்பட்டது, வர்க்கங்களுக்கு இடையேயான ரிலேஷன்ஷிப் என்ன, இது அது மாதிரி சயின்டிஃபிக் டெக்ல அதாவது டெக்ளரேஷன், அது எக்ஸ்பிளனேஷன் வந்து வேறு எந்த manifesto வும் கொடுக்க முடியாது. அப்படி இருக்கணும். அதுக்கு பதிலாக people choose their government what they டிசர்வ்னு. இந்த மக்களுக்கு என்ன தகுதி இருக்குதோ இந்த தகுதிக்கு ஏற்பட்டதானா அவன் அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்றார். அப்போ நமக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தமா?
அப்போ எங்கே தவறு இருக்கிறது? இது ஜனநாயக முறையை லெனினே அதை மிக சிறப்பாக பாராட்டுறாரு. இங்கிலாந்தினுடைய பார்லிமெண்ட்ரி ஜனநாயகம் என்பது மிகச் சிறந்த அரசியல் அமைப்பு முறை என்றார். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கல் இருக்குது. இப்போ இந்த சிக்கல்களெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா இப்போ தான் VGLUG வந்து manifesto வை போட்டுக்கிறாங்க. அஞ்சு manifesto வை வச்சு இது பத்திரிகையில் செய்கிற வேலை, மற்ற அந்த ஒவ்வொரு கட்சிகளும் வந்து கொடுக்குற ரெப்ரசன்டேஷனை அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது பத்தாது. இதுலேயே கூட அவங்க வந்து சில எல்லாம் நீங்கள் எல்லாம் வந்து சிஸ்டத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற ஆளுங்க தான் நிறைய பேர் இருக்கிறீங்க. இதை ஒரு புல்லட் பாயிண்ட்ஸில் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இதனுடைய நிறை குறைகளை நீங்களே சொல்லலாம். இது பண்ண முடியுமா பண்ண முடியுமா ஒரு விமர்சனம். அது இல்லைன்ட்டு அந்தந்த கன்சர்ன் parties மறுக்கட்டுமே, ஒரு விமர்சனங்களை கொண்டு போங்க. அதான் எல்லாவற்றையுமே இது சிறப்பானது இது இருக்குன்னு. ஏன்னா போகிற போக்கில் நம்ம பாட்டு அள்ளி வீசுகிற மாதிரி தான் இருக்குது. எப்படின்னு சொன்னால், ஒரு டீச்சர் தொழிலுக்கு வரவங்க முன்னாடி ஏகப்பட்ட புக்ஸை ரெஃபரன்ஸ் பண்ணி அப்படி இப்படி இந்த செட்டை எப்படியாவது அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் ஆகி வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த படிப்பு தூக்கி போட்டுறாங்க. வேலை கிடச்ச உடனே தூக்கி போடுறாங்க, படிக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட manifesto தான் இப்போ தான் இருக்குது. அவங்க பாட்டில் அள்ளி கொடுத்துட்றாங்க. ஆனால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா, அதை நிறைவேற்ற முடியுமா முடியாதா, அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி அனாலிசிஸ் பண்ணுறதே கிடையாது. அப்படியே ஒரு பொறுப்புக்கு வந்த உடனே போட்டுடுறாங்க. இது போன்றது இல்லாமல் அடுத்த முறை VGLUG பொலிட்டிக்கல் கமெண்ட்ஸ் கொடுங்க, கமெண்ட்ரியாக கொடுங்க, விமர்சனத்தை கூட வேணாம், பொலிட்டிக்கல் கமெண்ட்ரி கொடுங்க. அது வந்து இன்னும் கூடுதலான சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் என்பது என்னுடைய கருத்து. தொடர்க உங்களுடைய பணி.
அனைவருக்கும் வணக்கம். இனிய tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இதுதான் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட்டு போட போகிறேன். ஆக்சுவலி எனக்கு ஒரு அவேர்னஸ் எதுவுமே இல்லாமல் தான் நான் இங்கே வந்து வந்தேன். ஓட் போடுறது எப்படி நம்ம சூஸ் பண்ணலாம், என்ன ஒரு ஒரு ஜீரோ அவேர்னஸில் நான் வந்தேன். ஜஸ்ட் நார்மலாக election தானே எப்பயும் போல் அப்படின்ற மாதிரி. பட் இங்கே வந்த பிறகு எனக்கு நல்ல நாலேஜ் கிடச்சிது. எந்தெந்த கட்சிகள் என்னென்ன அவங்களோட கோட்பாடுகள் என்னென்ன மக்களுக்கான இதெல்லாம் நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஆக்சுவலி ஆஸ் அ காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக அரசியல் பேசுகிறதுன்றது ஒரு கான்ட்ரவர்ஷியல் திங்காகவே இருக்குது. ஸோ வந்து அது வந்து இங்கே இது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அரசியல் பேசணும், ஆஸ் அ யங்ஸ்டராக அரசியல் பேசுகிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் இங்கே நினைக்கிறேன். Because நம்ம தான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ வந்து காலேஜ் லெவலில் வந்து இந்த மாதிரி அவேர்னஸை நான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ரொம்ப thanks. இந்த செஷன் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப thanks.
எனது தோழாவின் தோழமைகளுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பெயர் தோழா ரமணன். நான் வந்து விழுப்புரம் தோழா அறக்கட்டளையின் நி நிறுவனர். எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு வயசில் வந்து ஒரு அறக்கட்டளை நிறுவனர் இருப்பாங்கன்னு விழுப்புரத்தில் பார்த்தா அது நான் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு அது சொ பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் அறக்கட்டளை தொடங்கக்குள்ளே வந்து விழுப்புரத்தில் யார் யாரெல்லாம் இதெல்லாம் வந்து சமூக பணிகள் இந்த மாதிரி அறக்கட்டளை அறக்கட்டளைகள் வச்சுருக்காங்கன்னு பார்க்கக்குள்ள அண்ணனோட அறக்கட்டளையை நான் பார்த்தேன். அவங்களோட இதை பார்த்து அவங்க என்னென்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத நான் இன்னி வரைக்குமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நம்மளால் அது பண்ண முடியலனா கூட பின்னாடி நான் வரக்குள்ளே என்னோடய ஏஜுக்கு இன்னும் நிறைய விஷயம் பண்ணலாம். நான் வரக்குள்ளே இன்னும் நிறைய விஷயத்த பண்ண அண்ணனை பார்த்து தான் பண்ண போகிறேன். அது எனக்கு பெருமிதமாக இருக்குது. என்னுடைய தோழர் என்னுடைய தோழர் லெனின் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். நீங்கள் அரசியல் நீங்கள் அரசியலில் த தலையிடாவிட்டால் உங்கள் வாழ்வில் நிச்சயம் அரசியல் தலையிடும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதனால் வந்து அந்த ஒரு கூற்றுக்காக தான் நான் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்திருக்கேன். நம்ம எப்பயுமே வந்து அரசியலோடு ஈடுபடுத்தி கொண்டு ஈடுபடுத்திகிட்டே இருக்கணும் நம்மளை. அப்படி ஈடுபடுத்தலைன்னா வந்து எப்பயுமே வேடிக்கை பார்த்துட்டு போகிற ஒரு மனுஷனாக இல்லாமல் நம்ம வந்து அது கூட வந்து ஈடுபடுத்தி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து தெரிஞ்சிக்கணும். நம்ம தான் வந்து நம்ம இளைஞர்கள் நம்ம தான் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஜென்ரேஷன் பார்த்தோன்னா ஓட்டிங் எப்படி இருக்குன்னா அவங்க அந்த காலத்தில் அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்காங்க. யார் பெஸ்ட்டு, யார் வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து கரெக்டாக வந்து கேண்டிடேட் அப்படின்றத சூஸ் பண்ண மாட்டாங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டி அம்மா அப்பா அதை ஃபாலோ பண்ணி அந்த பேஸ்லேயே தான் இன்றைக்கி ஓட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. யார் பெஸ்ட் பர்சன் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தான் பின்னாடி இருந்து சொல்லி கொடுக்கணும். இன்றைக்கி வந்து இந்த கலந்துரையாடல் வந்து எனக்கு ரொம்ப நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நான் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதிரி வந்து தேர்தல் அறிக்கையை விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் இம்பார்ட்டன்ட் விஷயத்த மட்டும் சொல்லிகிட்டு இருப்பாங்க டிவி சேனலில். இன்றைக்கி வந்து இவ்வளோ விஷயம் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூறு பக்கம் அப்படின்ட்டு ஒரு பேஜ் லிஸ்ட்டு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ விஷயம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த விழாவில் கலந்து கொண்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாபு. நான் வளனூர் பக்கத்தில் சாலையாமலை என்ற கிராமத்துலேருந்து வரேன். இந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை வந்துட்டு இந்த மாதிரியான வெளிப்படையாக ஒரு டீம் இதை கொண்டு போகிறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இளைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கிராமமாக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், அடிப்படை புரிதல் இல்லாத மனிதர்களால் தான் இந்த தலைவர்களை நம்ம எதுக்கு, எதற்காக, ஏன் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் என்பதை தெரியாதவே தேர்ந்தெடுக்கிறோம். அந்த அடிப்படை அறிவு, அடிப்படை கலாச்சாரம், அடிப்படை வாழ்வியல் முறை நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு. அதனால தான் நமக்கு ஒரு நல்ல ஆளுமை மிக்க ஒரு தலைவனை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியல. தோழர் சொன்ன மாதிரி எதையோ ஒரு அடிப்படையில் நம்ம ஜாதி, மதம், எதையோ ஒரு நமக்கு தனிப்பட்ட முறையில் பிடித்த மாதிரியான ஒரு தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அதை தாண்டி ஒட்டுமொத்த இந்த நாட்டை எந்த அளவுக்கு நல்ல முறையில் கொண்டு போகிறாங்க அந்த மாதிரியான தலைவர்களை வந்துட்டு தேர்ந்தெடுக்கணும். அது நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வரலாம். மாற்றத்தை வந்துட்டு ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை. நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் வந்துட்டு மக்களோட மக்களாக அடிப்படைகளில் அவங்களோட பழக்க வழக்கத்தை நம்ம ஈஸியாக மாற்றலாம். அந்த வேலைகளை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் பகுதியில் பகுதியில் செஞ்சிட்ருக்கோம். மக்கள் நம்மளோட பழகிறதுக்கு தயாராக இருக்காங்க. நம்ம தான் அவங்களோட சரியான அணுகுமுறைக்கு போகாத ஒரு நிலையிலே நம்ம நின்றுடுறோம். அதனால் ஈஸியாக எதிர்காலத்தில் நல்ல தலைவர்களாக நம்மளே நம்ம உருவாக்கலாம் உருவாக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வேறு யாராவது பேசுகிறீங்களா? சரி சரி நண்பர்களே, இந்த நிகழ்வு என்பது நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி சில வரன்முறைக்கு உட்பட்டு நாம் வந்து இந்த நிகழ்வின் வடிவமைப்பை திட்டமிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ஒவ்வொரு தேர்தல்லையும் தேர்தல் அறிக்கையை நாங்கள் முன்வைத்து விவாத நிகழ்ச்சி என்பது நடத்திட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பொதுத்தளத்தில் இதை வச்சு நடத்திருக்கோம். இந்த தேர்தலில் இப்போ வந்திருக்கக்கூடிய இன்புட்ஸ்லாம் இருந்து தோழர் நண்பர்கள் சொன்ன மாதிரி, பெரியவர்கள் சொன்ன மாதிரி அறிவுபூர்வமான ஒரு ஆய்வு, ஒரு விவாதம் என்பதை அடுத்த முறை இந்த வடிவத்துக்குள்ளேயும் நம்ம வந்து அதையும் அடாப்ட் பண்ணி நம்ம இதை கொண்டு போவோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, இது வந்து ஒரு முன்மாதிரியான ஏற்பாடு அப்படின்றதுனால இங்கு வந்து ஒரு நியூட்ராலிட்டி வந்து மெயின்டைன் செய்யப்படணுன்றதுனாலையும் பார்த்து பார்த்து வடிவமைக்கப்பட்டது. இந்த மாதிரியான நிகழ்வுக்கு பர்மிஷனே வந்து election கமிஷனில் election கமிஷன்லேயே அந்த நியூட்ராலிட்டி என்பது இல்லை அப்படின்றதான் நாங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பர்மிஷனில் பார்க்கும்போது, இப்போ அப்ளை பண்ணணும்னா நீங்கள் you belong to any party or behalf of any candidate அப்படின்ற ஆப்ஷன் தான் இருக்குது. ஒரு இண்டிபெண்ட்டான நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் அவேர்னஸோ அல்லது ஒரு ஓட்டிங் அவேர்னஸ் பற்றி பண்ணுறது election கமிஷன்லேயே அந்த ப்ரொவிஷன் இல்லை. இப்போ நாங்கள் இதுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கே வி ஒரு பார்ட்டியோட ஹெல்ப் எடுத்து தான் நாங்கள் வந்து இதுக்கான பர்மிஷன் என்பது அப்ளை செய்யப்பட்டு எடு வாங்கப்படுது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த தன்மை என்பது இந்திய ஜனநாயகத்தினுடைய எல்லா மட்டங்கள்லேயும் ஊடுருவி இருக்குது. அது நம்ம பார்க்குற மாதிரி வெளியிருந்து பார்ப்பது போன்ற சமத்துவ சமநிலை என்பது உள் மட்டங்களில் அந்த அளவுக்கு இல்லைன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இந்த வடிவத்துக்கு உட்பட்டு இந்த இந்த நிகழ்வு என்பது இன்றைக்கி நடத்தப்பட்டிருக்கு. ஸோ ஓரளவு இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டு முடிக்கிற வரைக்கும் க்ரௌடு கலையில் யாருமே போகலை அப்படின்றதே எனக்கு ஒரு பெரிய மெசேஜை வந்து இந்த நிகழ்வு வந்து நமக்கு கொடுத்துருக்கு. இது அடுத்தடுத்த காலங்களில் அவர் நண்பர் குறிப்பிட்ட மாதிரி நம்மளை பார்த்து இன்னும் நிறைய பேர் இந்த விஷயங்களை செய்யணும். அப்போ இது ஒரு ஆர்கானிக்கான கல்ச்சர் வந்து பல இடங்களில் உருவாகும். பல வாத பிரதிவாதங்களை இது உருவாக்குவதன் மூலியமாக சரியான வளர்ச்சியை நோக்கிய எந்த பாகுபாடும் இல்லாத சமத்துவத்தை நிலைநிறுத்துகிற அரசியல் மக்களிடையே சென்றடையும். அதுதான் இந்த நிகழ்வின் நோக்கமாக இருந்து வடிவமைக்கப்பட்டது. ஸோ பங்கேற்ற அனைவருக்கும் வீகலக் சார்பாக நன்றி கூறி நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.